நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது மீனா டிவி தமிழ கட்டுமான தொழிலாளர் நல வாரியம் தமிழ்நாடு சட்டத்தின் கீழ்தான் செயல்படும் என அறிவித்த தமிழக முதல்வருக்கு கோடிக்கணக்கான அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர்கள் சார்பில் நன்றி தெரிவிப்பதற்காக பொன்குமார் திருவாரூரில் பேட்டி திருமண உதவி ஐயாயிரம் ஏற்கனவே எல்லா

இந்தியாவிலேயே சிறப்பா செயல்படக்கூடிய வாரியம் எதுன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாடு தான் முதல் முதல்ல கேரளாவில் ஒரு வாரியம் வந்தது அதனைத் தொடர்ந்து தொண்ணூத்தி நாலு தமிழ்நாட்டுல தான் வாரியம் வந்தது தொண்ணூத்தி ஆறுக்கு பிறகு தான் இந்திய அளவில் வாரியம் வந்திருக்கிறது அவர் பல்வேறு திட்டங்களோடு சிறப்பா இந்த வாரியம் செயல்படுது ஆனால் ஒன்றிய அரசு நாற்பத்தி நான்கு சட்டங்களை நான்கு கோடுகளாக்கி வெள்ளக்காரங்காலத்தில் தொழிலாளிக்கு கொடுத்த உரிமைகளை எல்லாம் பறித்து எல்லா உரிமைகளையும் மத்திய அரசின் கீழ் கொண்டு வருவதற்கு முயற்சிகளை எடுத்து வருகிறது அதனுடைய ஒரு பங்காக இந்த வாரியத்தையும் சென்ட்ரலைஸ் பண்ணுறதுக்கான முயற்சி எடுத்து வர்றாங்க அதுக்காக தான் ஈஸ்வராம்ங்கிற ஒரு போர்ட்டலை உருவாக்கி அதை எல்லாரையும் பதிவு பண்ண சொல்கிறாங்க எந்த நிபந்தனையும் இல்லாமல் இங்க பதிவு பண்ணணும் நிபந்தனை வச்சிருக்க உண்மையான தொழிலாளியான்னு பாருங்க அங்க அப்படி கிடையாது கட்சிக்காரன் எடுத்து கொடுத்தா சேர்த்துக்கணும் அதை வாரியமாக அறிவித்து இந்தியா முழுவதும் இருக்கிற வாரியங்கள் அந்த வாரியத்தின் கீழ் இருக்கிற நிதிகளை ஒன்று திரட்டி மத்திய அரசின் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி எடுத்து வருகிறார் தமிழ்நாட்டில் இன்னைக்கு கட்டுமான தொழிலாளர் வாரியத்தில் ஏழாயிரம் கோடி அளவுக்கு சுமார் ஏழாயிரம் கோடி அளவுக்கு நிதி இருக்குது தொழிலாளிக்கான நிதி இப்போ இதையெல்லாம் ஒன்றிய அரசு அபகரிக்கிற முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது தமிழ்நாடு முதலமைச்சரை பொறுத்த மட்டில் சோசியல் செக்யூரிட்டி கோடை எந்த காலத்திலும் நாங்கள் வந்து அனுமதிக்க மாட்டோம் குறிப்பாக இந்த வாரியமும் இந்த சட்டமும் தமிழ்நாடு சட்டத்தின் கீழ்தான் செயல்படும் என்று உறுதியாக சொல்லி வருகிறார்கள் அதற்காக கோடிக்கணக்கான அமைப்பு கட்டுமான தொழிலாளர்கள் சார்பில் நம்முடைய முதலமைச்சருக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த வாரியத்தை முடக்குங்கிற பணியை ஒன்றுபடுத்துகிற மொழியை மோடி அரசு கைவிட வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையும் இந்த நேரத்தில் நான் வைக்கிறேன் இன்னைக்கு கடந்த கலந்து நாங்கள் நல்ல வாரியத்தில் அதனால அப்போ வந்து வயது வித்தியாசம் இருந்துச்சு அதுக்கப்புறம் வந்து இப்போ ஆதார் கார்டுங்கும்போது அவங்களோட வயசு அவங்க அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இப்ப போயிருக்கோம் ஆனா அதோட பயன் இல்லாம பேருக்கு தொழிலாளிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அதுக்காக நடவடிக்கை எடுத்துருக்காங்க சொன்னீங்க அதுக்காக நடவடிக்கை எடுக்கப்படுவது இப்போ என்ன ஆதார் கார்டு என்பது வயதுக்கான ஆதாரணம் இல்லை சான்று கிடையாது ஏற்கனவே ஏதோ ஒரு சான்று தான் அவர் பதிவு பண்றாரு அதை வாரியம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது சில அதிகாரிகள் அந்த வாரிய அந்த வயதை அட்டையில் இருக்கிற வயதை ஏற்றுக்கொண்டிருக்க புதிய ஆவணங்கள் கேட்குறாங்க அது தவறு ஸ்ட்ரிக்டாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வருது கமிஷன் மூலியம் வாரிய அட்டையில் என்ன வயசோ அதை மட்டும்தான் எடுத்துக்கணும் ஸோ அது அறுபதாகி இருந்தால் விண்ணப்பிச்சா கட்டாயம் பணம் கொடுக்கும் கொடுக்காமல் இருந்தால் அது கொடுக்க ஓகே